சம்மர் வந்தாச்சு, நம்ம வந்து வெக்கேஷனுக்கு போகலாம், எங்கேயாவது இன்டர்நேஷ்னல் ட்ரிப்பு போகலாம், இல்லைன்னா நம்மளோட பிறந்த நாட்டுக்கு போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து இப்போ ஒரு கன்ஃபியூஸ்டான ஸ்டேஜில் இருக்காங்க. அமெரிக்காவிலிருந்து வெளியே போகிறதுக்கு பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ வெளியே போயிட்டோம் அப்படின்னா உள்ளே வர்றதுக்கு நிறைய ரிஸ்க் அண்ட் சேலஞ்சஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு உள்ளே வரணும், இதெல்லாம் தேவையா, பேசாமல் நம்ம இந்த டைம் இங்கே இருந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் இருக்காங்க. எதனால அப்படின்னா இப்போ trump அட்மினிஸ்ட்ரேஷன் நிறையா ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. நீங்க வெளியே போயிட்டு உள்ள வரீங்க அப்படின்னா நிறைய செக்யூரிட்டி தாண்டி நீங்க உள்ள வர வேண்டியதா இருக்கும். ஸோ இல்லீகல் இமிகிரேஷனை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முனைப்போட அவங்க செயல்பட்டு வராங்க. இப்போ நீங்க கிரீன் கார்டு வச்சிருக்கிறீங்க, வெளியே போயிட்டு மறுபடியும் அமெரிக்காவுக்குள்ள ரீஎன்ட்ரு ஆகுறீங்க அப்படின்னா உங்ககிட்ட ரீஎன்ட்ரி பாஸ் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்க வந்து அமெரிக்கா சட்ட விதிகளுக்கு உட்பட்டு நடந்திருக்கிறீங்க, எந்த ஒரு கிரிமினல் ஆக்டிவிட்டீஸ்லும் நீங்க ஈடுபடலை, எல்லா டாக்குமெண்ட்ஸும் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா நீங்க உள்ள வர்றதுல எந்த பிரச்சனையுமே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அதனால பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் immigration லாயர்ஸ் எல்லாம் என்ன அட்வைஸ் பண்றாங்க அப்படிங்கிறத பத்தி இப்போ பார்க்கலாம். இப்போ 3 விதமான டிராவலர்ஸ் தான் வந்து உள்ள வருவாங்க. அதாவது அமெரிக்காவுக்குள்ள ஒன்னா நீங்க வந்து கிரீன் கார்டு வச்சிருக்கணும், இல்லைன்னா visa ஹோல்டர்ஸா இருப்பீங்க, இல்லை அப்படின்னா யூஎஸ் சிட்டிசனா இருப்பீங்க. இந்த 3 வகையில நீங்க என்டர் ஆகுறப்போ இப்போ நீங்க யூஎஸ் சிட்டிசனா இருக்கக்கூடிய பட்சத்துல நீங்க உள்ள வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ட்ரியில எந்த வித பிரச்சனையுமே இருக்காது, நீங்க தாராளமா உள்ள வந்துக்கலாம். இப்போ நீங்க கிரீன் கார்டு வச்சிருக்கிறீங்க அப்படின்னா நீங்க உள்ள வரும்போது உங்களோட மொபைல் போனோட பாஸ்வேர்ட் கேட்குறாங்க அங்க இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ் அப்படின்னா, உங்களுக்கு தர இஷ்டம் இல்லை அப்படின்னா நீங்க வந்து தராம இருக்கலாம், அதற்கான ரைட்ஸ் உங்ககிட்ட இருக்கு. உங்களை வந்து உள்ள அனுமதிக்கணும், அனுமதிக்க முடியாது அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய ஆஃபீஸர் சொல்றதுக்கு எந்த ஒரு ரைட்ஸுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா என்ன ஆகும், இன்கேஸ் நீங்க வந்து உங்களோட மொபைலோட பாஸ்வேர்டு எதுவுமே தரல அப்படின்னா உங்களோட மறுபடியும் உங்களை வந்து சோதனைக்கு உட்படுத்தி அது இன்னும் டிலே ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. நிறைய சோதனைக்கு உட்படுத்த வேண்டியதா இருக்கும், செகண்டரி இன்வெஸ்டிகேஷன் போகும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நீங்க யூஎஸ் சிட்டிசனா இருக்கீங்க, கிரீன் கார்டு வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க இதை மறுத்துட்டு உள்ள போகலாம். உங்களை யாரும் உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்ற எந்த ரைட்ஸுமே அங்க இருக்கக்கூடிய ஆஃபீஸஸ்க்கு கிடையாது. அடுத்து என்ன அப்படின்னா அந்த ரெட் கேட்டகரி இருக்குல்ல, அந்த கண்ட்ரீஸ்ல இருக்கக்கூடியவங்கெல்லாம் உள்ள வரக்கூடாது அப்படின்னு இப்போ வந்து தடை பண்ணியிருக்காங்க. ஸோ யூஎஸ்ல இருந்துட்டு நீங்க அந்த கண்ட்ரீஸுக்கெல்லாம் போக பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ரிட்டர்ன் வர்றது ரிஸ்க் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த ரெட் கேட்டகரிஸ்ல எந்தெந்த கண்ட்ரீஸ்லாம் இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு அங்க போகாம நீங்க மற்ற இடங்களுக்கு போறது ரொம்பவே நல்லது அப்படின்னு அட்வைஸ் பண்ணப்படுது. அதுக்கப்புறம் நீங்க கிரீன் கார்டு ஹோல்டரா இருக்கீங்க, உள்ள வரீங்க, ரொம்ப நாளுக்கு அப்புறம் வெளிநாட்டுல ஸ்டே பண்ணிட்டு அமெரிக்காவுக்கு உள்ள வரீங்க அப்படின்னா உங்ககிட்ட எல்லா டாக்குமெண்ட்ஸும் இருக்கு அப்படின்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது. பட் ஹிஸ்ட்ரி ஆஃப் கேஸ் உங்க மேல ஏதாவது ஃபைல் ஆகியிருக்கு அப்படின்னா உள்ள வருது சிரமம். ஸோ இப்படி இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்க டிராவல் பண்றதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது உங்க மேல ஒரு சின்ன கேஸ் ஏதாவது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருக்கு அப்படின்னாலுமே அது எல்லாத்தையுமே செக் பண்ணுவாங்க. நீங்க இந்த டைம்ல வெளியே போயிட்டு மறுபடியும் அமெரிக்காவுக்குள்ள வர்றது ஒரு ரிஸ்கான விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கடுத்து உங்களோட செக் பண்ணதுக்கப்புறம் உங்களை வந்து உங்களோட மொபைல் ஃபோன், உங்களோட லேப்டாப் இல்லை உங்களோட கேமரா எல்லாத்தோட பாஸ்வேர்டு கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் visa ஹோல்டராக இருக்கும் பட்சத்தில் இதை நீங்கள் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆஃபீஸர்ஸ் வந்து உங்களை வந்து செக் பண்ணணும்னு சொல்கிறாரு. இந்த செக்இன் போதாது, மறுபடியும் உங்களோட மொபைல்லாம் நாங்கள் செக் பண்ணணும் அப்படின்னு அவங்க சொல்லும்போது நீங்கள் visa ஹோல்டராக இருக்கும் பட்சத்தில் உங்களோட பாஸ்வேர்டை அவங்க கிட்ட கொடுத்து தான் ஆகணும். அதற்கு காரணம் அவங்க வந்து நீங்க ஏதாவது ஒரு தீவிரவாதிகளோட தொடர்புல இருக்கிறீங்களா, இல்ல வேற ஏதாவது கிரிமினல் ஆக்டிவிட்டிஸ்ல நீங்க இன்வால்வ் ஆகியிருக்கிறீங்களா அப்படிங்கறத செக் பண்றதுக்காக கேக்குறாங்க. நீங்க இதுவே கிரீன் கார்டா ஹோல்டரா இருந்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட கேட்கறதுக்கு ரைட்ஸ் கிடையாது. பட் visa ஹோல்டரா இருக்கும் பட்சத்துல இதெல்லாம் உங்ககிட்ட கேட்பாங்க. இதனால இப்போ இன்கேஸ் உங்களோட ஏதோ ஒரு காரணத்துக்காக உங்களோட மொபைல் போனை அவங்க பறிமுதல் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்க ஒரு பயணிகளா இருக்கும் பட்சத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா உங்ககிட்ட அந்த மொபைலை வாங்கின ஆஃபீஸரோட அந்த பேட்ச் நம்பரை கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் உங்கள் மொபைலை திருப்பி வாங்கினதுக்கான அந்த ரெசிப்டை வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் உங்களோட மொபைல் நீங்கள் அகைன் கேட்குறப்போ அந்த ரெசிப்டை காட்டி நீங்கள் வந்து மொபைல் ஃபோனை வாங்கிக்கலாம். இப்போ என்ட்ரி டிலே ஆகுது, என்னதான் பண்ணணும் அப்படின்னா ஒன்றுமே பண்ண தேவையில்லை. அவங்க கேட்கக்கூடிய கொஷினுக்கு வந்து காமா ஆன்சர் பண்ணுறது, ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக நடந்துக்கிறது தான் வந்து அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அதையும் மீறி நீங்கள் வந்து உங்களோட ரெஸ்பெக்டை இழந்து நீங்கள் செயல்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா மறுபடியும் அடுத்தடுத்த சோதனைக்கு வந்து நீங்கள் உட்படுத்தப்படுவீங்க. நார்மலாகவே ஏர்போர்ட்ல வந்து சோதனைகள், அதுவும் வெளிநாட்டில் போயிட்டு வரீங்க அப்படின்னா இந்த மாதிரியான செக்யூரிட்டிஸ் எல்லாம் தாண்டி தான் நீங்கள் போகணும். இந்த டைம்ல யூஎஸ்ல நிறைய கட்டுப்பாடுகள், நிறைய விதிகள் கொண்டு வரப்பட்டிருக்கு. ஸோ இப்போ வந்து இன்னுமே வந்து இதை சீரியஸாக தான் கொண்டு போவாங்க. ஸோ எல்லா செக்யூரிட்டிக்கும் எல்லா கொஷின்ஸ்க்குமே வந்து நீங்கள் காமா ஆன்சர் பண்ணுறது நல்லது அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய immigration லாயர்ஸ் வந்து சொல்கிறாங்க. உங்களுக்கு அங்கே ஏதாவது பிரச்சனை அப்படின்னா உங்களோட immigration லாயர்ஸை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட மொபைலை பறிமுதல் பண்ணிட்டாங்க, அது ரிலேட்டடாக நான் என்ன பண்ணணும்னு தெரியல அடுத்து அப்படின்னா உங்களோட immigration லாயர்ஸை உடனே காண்டாக்ட் பண்ணணும். கண்டிப்பாக உங்ககிட்ட எந்த திங்ஸ் பறிமுதல் பண்ணாலும் அதுக்கான ரெசிப்டை வாங்கி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏர்போர்ட்ல உங்ககிட்ட கேட்கக்கூடிய கொஷின்ஸ்க்கு வந்து உங்களுக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம்னால ஆன்சர் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் வந்து டிரான்ஸ்லேட்டர் கேட்டு அவங்க கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணலாம். இன்டர்நேஷ்னல் ட்ரிப்புக்கு நீங்கள் இப்போ பிளான் பண்ணுறீங்க, சம்மர் வெக்கேஷனுக்கு வெளியே போகிறீங்க அப்படின்னாலுமே உங்களோட ப்ரொஃபைலை நீங்கள் வந்து நல்லா செக் பண்ணிட்டு உங்கள் ப்ரொஃபைலுக்கு என்னென்ன மாதிரியான ரிஸ்கெல்லாம் ஃபேஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறத உங்களோட லாயரை காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட ட்ராவலை வந்து பிளான் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.